வணக்கம் என் பேர் செந்தில்குமார்.
ஐயா, உங்க பேரு? ஊருங்க?
பொம்மிடி.
ரொம்ப. ஐயா, விவசாயம் பண்றீங்களா?
ஆமாங்க.
எத்தனை ஏக்கரையா இருக்கு?
ஒரு 3.5 ஏக்கர் இருக்கு.
3 ஏக்கர்ல விவசாயம் பண்றீங்க.
விவசாயம்
இப்போ அந்த 3 ஏக்கர்ல நீங்க என்ன சாகு மாட்டு பண்ணை வச்சிருக்கீங்க?
மாட்டு பண்ணை வச்சுருக்கேன். ஆமாங்க. 15 மாடு இருக்கு.
ஓ, சரி சரிங்க.
10 கன்னுட்டி இருக்கு.
இப்போ அதுக்கு இந்த நிலத்துல வந்து 3 ஏக்கர்ல என்ன பண்றீங்க?
ஃபுல்லாக தீவனம் தாங்க. மக்காசோளம் தட்டும் தீவனம் தட்டும் தானுங்க.
ஓ, மாடுகளுக்கு.
மாடுகளுக்கு தீவனம் மட்டும் வச்சுருக்கோம்.
சரி சரிங்க சரிங்க. ஐயா, இப்போ எத்தனை மாடுகள் வச்சிருக்கீங்க?
15 மாடு 10 கன்னுட்டி இருக்குங்க.
ஓ, சரி சரிங்க. இது தவிர ஆடு கோழி எல்லாமே வளர்க்குறீங்க?
ஆடு ஒரு 10 இருக்கு.
ஆ,
கோழி ஒரு 25 இருக்கு.
சரி சரி, எல்லாமே வளர்த்துட்டு வரீங்க.
எல்லாம் வளர்த்துட்டு வரோங்க.
சரிங்க ஐயா, இப்போ இந்த ஷெட்டோட சைஸ் எவ்வளோ வச்சிருக்கீங்க சொல்லுங்க.
நீளம் 73 அடி, அகலம் 22 அடி.
சரிங்க. ஓ, ஷெட்டு மேலே இது அப்படியே அட்டை போட்டுங்க.
அட்டை போட்டுருக்கு.
சரி ஐயா, இப்போ 10 கன்றுக்குட்டி வச்சிருக்கீங்க. ஆ, கன்று வந்து 10 இருக்கு.
ஆமாங்க. 10 இருக்கு.
சரிங்க. மாடுகள்லாம் அங்கங்கே மேயுது.
மேயுதுங்க.
15 மாடு வச்சிருக்கீங்களா?
ஆமாங்க. எல்லா மாடும் ஹெச்எப் ரகம் தான் வச்சுருக்கேன். நல்லா பால் வரும்.
ஐயா, இப்போ இந்த மாடுகளுக்கு ஷெட் இருக்கு இல்லைங்களா, இது எப்படி க்ளீன் பண்றீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
ஆமாங்க.
பராமரிப்பு முறைகள்.
பராமரிப்பு வந்து டெய்லி பெரிய சாணி பெருக்கி எடுத்துடுறாங்க.
சரிங்க
10 நாளைக்கு ஒரு டைம் ப்ளீச்சிங் பவுடர் போட்டு சுத்தம் பண்ணிக்கிறோம்.
சரிங்க
செட்டு பராமரிப்புன்னா வந்து முக்கியம். செட்டை சுத்தமாக வச்சுருந்தா மாடுங்களுக்கு எந்த நோய், மடி நோய் எதுவும் வரதில்லைங்க. நல்லா நல்லா இருக்கு. செட்டை சுத்தமாக பராமரிக்க மாட்டுங்களுக்கு எந்த நோயும் வரதில்லை.
ஐயா, இப்போ மாடுகளுக்கு தீவனம் வந்து என்னென்ன கொடுக்குறீங்க, அது எப்படி மேலாண்மை பண்றீங்க சொல்லுங்க.
அது மக்காசோள மாவு 1 கிலோ கொடுப்போம் ஒரு வேலைக்கு.
சரிங்க
பூசா 1.5 கிலோ கொடுப்போம்.
சரிங்க.
பருத்தி கொட்டை 1/2 கிலோ கொடுப்போம் புண்ணாக்கு ஒரு நாளைக்கு ஒரு மாட்டுக்கு.
ஒரு நாளைக்கு ஒரு மாட்டுக்கு? ஒரு மாட்டுக்கு. அது காலையில என்ன கொடுப்பீங்க?
காலையில் அது சாயந்தரம் அதே தான், 2 வேளைக்கு தருவோம்.
இந்த புல்லெல்லாம் தர மாட்டீங்களா?
புல் வைக்க புல் காலையில் கொடுப்போம்.
சரி
சாயந்தரம் மக்காசோள தட்டும் தீவன தட்டும் கொடுப்போம்.
சரி சரி, நறுக்கி போட்டுருங்க அப்படி.
நறுக்கி போட்டுருங்க.
சரி சரி. ஐயா, இப்போ நீர் மேலாண்மை எப்படி பண்றீங்க?
அதாவது காலையில் மக்காசோளம் மாவு 1 கிலோ கொடுப்போம்.
ம் ம் ம்
பூசா 1.5 கிலோ கொடுப்போம். பருத்தி கொட்டை அரை புண்ணாக்கு அரைச்சது 1/2 கிலோ கொடுப்போம் ஒரு மாட்டுக்கு.
அப்படிங்களா?
காலையிலையும் சாயந்தரம் கொடுப்போம் 2 வேளை அதே மாதிரி.
ம் சரிங்க. இது வந்து ஒரு மாட்டுக்கு எவ்வளோ கொடுக்குறீங்க அந்த பூசா இதெல்லாம்?
அவங்க மொத்தம் ஒரு 1.5 கிலோ ஒரு 2 கிலோ கொடுப்போம் ஒரு வேலைக்கு.
கண்ணுக்குட்டிக்கும் கொடுப்பீங்களா அது?
கண்ணுட்டி சும்மா ஒரு 6 கால் கால் கிலோ கொடுப்போம்.
ஓஹோ, அதுவும் அந்த இதுலேயே குளுத்திலே போட்டுருங்க.
அதுலேயே குளித்துலேயே போட்டு வச்சிருவோம்.
சரி சரிங்க சரி.
ஐயா, அப்புறம் இந்த நோய் மேலாண்மை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
நோய் மேலாண்மைக்கு வந்து செட்டு சுத்தமாக வச்சுருந்தா எந்த இதுவும் வரதில்லைங்க. அப்படி மீறி ஏதாவது நோய் வந்தால் நம்ம கால்நடை மருத்துவரை பார்த்து பண்ணிக்குவோம், இன்ஜெக்ஷன் பண்ணிக்குவோம்.
மடி வீக்க நோயெல்லாம் வருதுங்களா?
அது செட்டு மாடு படுக்கிற இடம் சுத்தமாக வச்சிருந்தா மடி வைக்க எதுவும் வரதில்லைங்க.
அப்படிங்களா?
சுத்தம்லாம் இருந்தால் காம்பில் போய் கிருமியெல்லாம் ஏறிக்கும்.
ஓஹோ.
அது சுத்தமாக வச்சிருந்தா எந்த நோயும் வரதில்லைங்க.
இது எந்த ப்ராப்ளம் வந்தாலும் கால்நடை மருத்துவரை அணுகி அதை பார்த்துக்கிறீங்க.
மருத்துவர் அணுகி பார்த்துக்குவோம்.
சரி சரி சரி. ஐயா, இப்போ வந்து பால் கறக்கிறத பற்றி, நீங்கள் பால் வந்து கையில கறக்குறீங்களா இல்லை இயந்திரம் மூலம் கறக்குறீங்களா?
ஆ, அது இயந்திரம் மூலியமா.
அப்படிங்களா? இப்போ 10 மாடு இருக்குன்னா 10 மாடும் இயந்திரம் மூலம் தான் கறக்குறீங்க.
இயந்திரம் மூலியமாக.
சரி. இப்போ 10 மாடு இருக்குது. அந்த 10 மாட்டுக்கு ஒரு மாட்டுக்கு எவ்வளோ பால் கறக்குதுங்க ஒரு நாளைக்கு?
ஒரு நாளைக்கு 10 லிட்டருன்னு 15 லிட்டருன்னு வரும் ஒரு மாடுங்க.
இது வந்து பராமரிப்பு வந்து கரெக்டாக இருக்கணும்.
கரெக்டாக இருக்கு. நம்ம பராமரிப்பு செய்கிற அளவுக்கு பால் எழுதி தரோம்.
ஆஹா. இது பால் வந்து எங்கே நீங்கள் ஹட்சன் கொடுக்குறீங்களா?
அடிசன் டைரிங்க.
பரவாயில்லைங்களா லாபம்?
பரவாயில்லைங்க, மாடு நல்ல லாபம் தான் வருங்க.
இப்போ மாட்டு பண்ணை வைக்கிறது வந்து லாபகரமாக இருக்குன்னு சொல்கிறீங்க.
லாபம் தான் இருக்கு. ஆமாம் ஆமாம்.
சரிங்க, நன்றிங்க.
நன்றிங்க.
நன்றி நன்றி.
ஆ, நன்றிங்க.